அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இப்பொழுது தமிழ் புத்தாண்டு ராசி பலன் பார்க்குறோம். பார்க்குற ராசி மீனம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. இதனுடைய வீடு யாருக்கு சொந்தம் என்றால் வியாழ பகவான், குரு பகவானுக்கு சொந்தமான வீடு. கிரக கோச்சார பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய அந்த புத்தாண்டு பிறக்கின்ற பொழுது கோச்சார பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் ராகு புதன் வக்கிரம். புதன் நீசம் பெற்று உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் சேர்ந்ததால் நீச பங்க ராஜயோகம். அப்ப மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவுடன் நீசபங்க புதனுடன் இருக்கார். இதற்கு மார்க்கு 75% மார்க். சுக்கிரன் பிளஸ் ராகு பிளஸ் புதன் வக்கிரம். தனம், அரசு வேலை கிடைக்கும், நிறைவான வருமானம் வரும். வாக்கு கொஞ்சம் வாய் கொழுப்பு இருக்கும் சொல்லுவாங்க, அதுக்கு வாய் கொழுப்புயா கொழுப்பு பிடிச்சி தீரிடாம்பாங்க. குடும்பம் இடமாற்றத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. சகோதரருடன் சண்டை போடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீடு கடன் வாங்கி வீடு கட்டப்படும். சங்கதி சுட்டி பிள்ளைகள் உண்டு. துருதுருன்னு இருக்கும் பிள்ளை, சுட்டி பிள்ளை உண்டு. வாரிசுகள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் வியாபாரம் பண்ணல வாய்ப்புகள் உண்டு. காதல் தொலைதூரத்தில் வைத்திருப்பது நன்று, இப்பொழுது வேண்டாம். பங்கு பிஸ்னஸ் நல்லா இருக்கும். கலைகளில் முடக்கு உண்டு. சூரியன் உச்சம், நோய் உண்டு. எதிரிகள் சமபலத்தில் இருப்பார்கள். வழக்கு கேஸு ரெண்டு பேருக்குமே தள்ளுபடி பண்ணிடுவாங்க. நீங்கள் போட்ட கேஸாக இருந்தாலும் சரி, அவன் போட்ட கேஸாக இருந்தாலும் சரி, ரெண்டையும் தள்ளுபடி பண்ணி போங்கப்பா அப்படின்னு கோர்ட்டால் சொல்லிடுவாங்க. திருமணம், காதல் திருமணம், முட்டுக்கட்டை உண்டு, முடிவில் வெற்றி. இடையூறு, பெண்களால் துன்பம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டம், பணம் வரும் போகும். புது தொழில் ஆரம்பிப்பீர்கள். வரவுக்கேற்ற செலவு இருக்கும். பயணத்தால் செலவு உண்டு. பரிகாரம் சூரியனார் கோயில். எனது நம்பர் 99945 77500. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை subscribe பண்ணுங்க.